எல்லோருக்கும் வணக்கம் ஒரு வலிமிகுந்த நாட்டுல நாங்கள் வந்து பயணித்து பயணம் பண்ணிட்டு இருக்கோம் இன்னும் வந்து வார்த்தைகள் வந்து எங்க வாயிலிருந்து முழுமையா வர முடியல அந்த அளவுக்கு வந்து ஒரு நெருக்கடியான காலகட்டம் எங்களுடைய உறவுகள் எங்களுடைய குடும்பம் தமிழகம் முழுவதும் தலைவர் அவர்களுடைய சுற்றுப்பயணம் ஒவ்வொரு மாவட்டமும் மிகப்பெரிய மக்களுடைய எழுச்சியா உருவானது ஒண்ணு மொதல் மீட்டிங் கிடையாது திருச்சி அரியலூர் நாமக்கல் அப்படின்னு பல ஊர்களுக்கு திருவாரூர் நாகப்பட்டினம் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் கிட்டத்தட்ட இந்த ஐம்பது வருஷத்துல இல்லாத ஒரு எழுச்சியை வந்து ஒவ்வொரு மாவட்டத்தில இருக்க மக்கள் வந்து மிகப்பெரிய நம்பிக்கையுடனும் மிகப்பெரிய ஒரு அன்புடனும் எங்க தலைவருடைய பேச்சையும் வருகையும் மக்களே வந்து இந்த பிரச்சாரத்தை உருவாக்குனாங்க ஆனா உண்மையை பதிவு பண்ணணும் எல்லா மாவட்டங்களிலும் எப்பொழுதும் பெருசா வந்து காவல்துறை வந்து பெருசா சப்போர்ட் பண்ண கிடையாது அரியலூர்ல சப்போர்ட் பண்ணாங்க பெரம்பலூர் எஸ்பி வந்து எங்களுக்கு முன்னெச்சரிக்கையாக வந்து பல தகவல் கொடுத்தாங்க அதனால தான் கடைசி நிமிஷத்தில் அந்த ப்ரோக்ராம் நாங்கள் கேன்சல் பண்ணோம் ஆனால் எப்பயுமே இல்லாத அளவுக்கு கரூர்ல நாங்கள் நாமக்கல்ல முடிச்சுட்டு நாமக்கல்ல நல்ல முறையா மக்களுடைய ஆதரவோட முடிச்சுட்டு என்ன டைம் காவல்துறை சொன்னாங்களோ மூணு டு பத்து இன்ஃபேக்ட் காலையிலிருந்து தலைவருடைய நாமக்கல் ஆகட்டும் பிரச்சாரம் ஆகட்டும் எங்களுடைய சொந்த லைவ் ப்ரோக்ராம்ல எல்லா மீடியாவுக்கும் லிங்க் கொடுத்துட்டு இருந்தோம் தலைவர் எங்க இருக்கிறாருன்னு தெரியும் இது ஏன் சொல்றேன்னா தலைவர் டேட்டா வந்தாருன்னு ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டு வந்து சோ மூணு டு பத்து என்ன காவல்துறை சொன்னாங்களோ அந்த இடத்துல தான் நாங்கள் கரெக்டாக போனோம் ஆனா எங்களுக்கு ஒரு அதிர்ச்சி என்னன்னா கரூர் மாவட்டத்துல நாங்க நுழையும் பொழுது அந்த பார்டர்லயே அந்த பாலத்துக்கிட்ட என்ன கொஞ்சம் பேச விடுங்க சார் நீங்க சண்டிவின் சரியா பேச விடுங்க என்ன பேச விடுறதுக்கு என்ன நல்லா சொந்தம் பண்ணுங்க தடுக்காதீங்க எங்களுக்கு பதினஞ்சு நாள் நாங்க பேசாம இருக்கிறோம் நாங்க உண்மையை சொல்லணும் நாங்க பேசிக்கிறோம் சார் நாங்க பேசுறோம் சார் நாங்க பேசணும்னு நினைக்கிறோம் இவரை கொஞ்சம் அமைதியாக சொல்லுங்க எதுக்காக நீங்க தடுக்கிறீங்கன்னு தெரியும் நீங்க அலோ பண்ணுங்க நாங்க பேசுறதை கேட்கிறோம் நீங்க அமைதியா இருக்கு சோ கரூர்ல இந்த இன்சிடென்ட்டுக்கும் இந்த தீர்ப்புக்கும் சம்மந்தம் இருக்க நான் மக்கள்கிட்ட வந்து பதிவு பண்றேன் கரூர்ல போலீஸ் காவல்துறை தான் கரூர் காவல்துறை தான் எங்களை வந்து வரவேற்றாங்க இது எந்த மாவட்டத்திலயும் நடக்கல அவங்கதான் வந்து வரவேற்றாங்க அவங்கதான் வந்து திட்டமிட்ட இடத்துல கொண்டு போய் அந்த இடத்துல நின்று பேசுங்கன்னு சொன்னாங்க ஒட்டுமொத்த காவல்துறையும் வந்து ரோப்பை கொண்டு போய் கொண்டு வந்து வச்சாங்க எங்க எந்த இடத்துல நிப்பாட்டினாங்களோ அந்த இடத்துல நிப்பாட்டினாங்க தலைவரும் எல்லாம் கேட்டுட்டு மேல பேச ஆரம்பிச்சாரு அப்படி தவறுகள் இருந்தா ஏன் காவல்துறை கரூர் மாவட்டத்துடைய எல்லையிலேயே வரவேற்கும் நம்பர் ஒன் கொஸ்டின் அப்ப பேச ஆரம்பிக்கும் போது தலைவர் எப்பொழுதுமே மக்களை பார்த்து மக்களை பார்த்தா பேசுவாரு எங்க தண்ணி கேட்டாரோ அங்க தண்ணி அவர் கையாலே கொடுத்தாரு எங்க ஆம்புலன்ஸ் வழிவுடன சொன்னு அவரே சொன்னாரு அவரை பொறுத்த வரைக்கும் எங்களை பொறுத்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் நிலவில்லைன்னு சொல்லிட்டு அவர் பேச்சை முழுமையாக கவனிக்காம மக்களை பார்த்துட்டு அமைதியா எவ்வளவு ஷார்ட்டா முடிக்க முடியுமோ ஷார்ட்டா முடிச்சுட்டு கிளம்பணும் நம்பர் ஒன் நம்பர் டூ இந்த இடத்தை எந்த அளவுக்கு போர்ஸ் பண்ணி தமிழக வெற்றி கழகத்துக்கு கொடுத்தாங்கிறதுக்கான புரூஃபை நாங்க வந்து உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி கிட்ட நாங்க வந்து கொடுப்போம் ஏன்னா எங்களுக்கு ஏன் வந்து தமிழக அரசு மீதோ தமிழக அரசு மீது என்குறி மீதோ நம்பிக்கை இல்லை அப்படின்னா இந்த இஷ்யூ நடந்த பிறகு எல்லாரும் சொல்ற மாதிரி இவங்கெல்லாம் ஓடிட்டாங்க அதுவல்ல எங்களுடைய மொபைல் நெட்ஒர்க்கை சாக் பண்ணலாம் கரூரோட பார்டர்ல நானும் பொதுச்செயலாளர் நிர்மகுமார் அவர்கள் அருண்ராஜ் அவர்கள் எல்லோரும் காத்துக்கிட்டு இருந்தோம் காவல்துறை வரவேன்னா வந்த கலவரம் வரும் நிறைய பிரச்சனை நடக்கும்னு வலியுறுத்தினாங்க அதையும் நாங்கள் தாக்கல் பண்ணுவோம் ஒரு திட்டமிட்டு தமிழக வெற்றி கழகம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த இன்சிடென்ட் நடக்கும் பொழுதே ஒட்டுமொத்த மாவட்ட செயலாளர்களையும் ஒட்டுமொத்த கட்சியும் தடியடி நடத்தி ஒரு மிகப்பெரிய தீவிரவாதிகள் மாதிரி யார் அடிச்சு அனுப்பிச்சாங்கிறது நாங்க பதிவு பண்ணுவோம் நாங்க அந்த இறப்பு ஏற்பட்ட உடனே நாங்களும் மனுஷங்க தான் எல்லாரும் சொல்ற மாதிரி எழுபத்தி அஞ்சு வருஷமா இருக்கிற அறுபது வருஷமா இருக்கிற அரசியல்வாதியும் கிடையாது நாங்க ஒரு மனிதர்கள் அதுக்கப்புறம் தான் தலைவர்கள் அதுக்கப்புறம் தான் அரசியல் அப்படி இறப்பு ஏற்பட்ட உடனே முதல் மூணு நாள் நாலு நாள் என்ன செய்யணும்னே தெரியாது ஏன்னா எங்களுக்குள்ள இன்னும் ஒரு மனிதாபிமானம் இருக்கு எங்களுடைய உறவுகள் இருந்த பிறகு இப்போ என் வீட்டில் ஒரு அம்மாவோ ஒரு அப்பாவோ ஒரு அக்காவோ இறந்தா நான் மீடியால முன்னாடி நாங்க வந்து பேசிட்டு இருக்க மாட்டோம் உண்மையை சொல்லிட்டு இருக்க மாட்டோம் இந்த சந்தர்ப்பத்தை திமுக பயன்படுத்திட்டு அன்னைக்கு ஃபுல்லா என்ன நாடகம் பண்ணாங்கன்னு உங்களுக்கு தெரியும் மக்களுக்கு தெரியும் அந்த நாடகத்தோட நாங்கள் சட்ட ரீதியாக போராடக்கூடாதுன்னு அந்த வாரம் இருபத்தி இருந்து அதுக்கு அடுத்த வாரம் சண்டே வரைக்கும் கோட் ஹாலிடே இது ஒரு மிகப்பெரிய திட்டமிடலோட எங்களால் ஜுடிஷியலாகவும் போய் முறையிட முடியாது உண்மையை வந்து பேட்டி கொடுத்தா உண்மைக்கு முரணான்னு இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய யூடியூபர்ஸ் கைது செய்யப்பட்டாங்க அதையும் மீறி சோசியல் மீடியாவில் வந்து பேசனா கைது செய்யப்பட்டாங்க ஏன்னா உண்மை ஒரு பக்கம் மட்டும்தான் தெரியணும் அவங்க மட்டும்தான் பேசணும் அரசு உடைய செய்தித்துறை நிறுவனம் ஒரே ஒரு வேலை செஞ்சுச்சு மேலது வைக்காமது தாகவேக்காமது எப்படி பொய்க் குற்றச்சாட்டுகளை சொல்லலாம் இதுதான் அந்த ஒரு வாரம் அந்த ஒரு வாரமாக ஹாலிடே இருந்தது கோர்ட்டுக்கு மூவ் பண்ண முடியல அப்புறம் தலைவர் அவர்கள் வந்து இரங்கல் கொடுத்து அவருங்களுக்கான இழப்பீடு தொகை கொடுத்த பிறகு எங்களுடைய மாவட்ட செயலாளர்கள் முதற்கொண்டு கைது செய்யப்படும் பொழுது எஃப்ஐஆர்ல இது கிரிமினா மாற்றப்படும் பொழுது அப்ப எங்கள் தலைவர் அவர்கள் உடைய அறிவுறுத்தல் இது இந்த பிரச்சனையை வச்சு ஒட்டுமொத்த கட்சியை முடக்கக்கூடிய செயலை திமுக அரசு செய்ய முற்பட்டுருச்சுங்கிறத உணர்ந்தோம் அதுக்கான பதவியை நான் பண்றேன் ஏதோ குற்றச்சாட்டு சொல்ல திருமதி அருணா ஜெக ஜெகதீசன் அவர்களுடைய தலைமையில ஒரு விசாரணை ஆணையம் அமைக்கப்பட்ட பிறகு ஏன் வந்து உயர் அதிகாரிகள் ஹோம் செக்ரட்டரி ஹெல்த் செக்ரட்டரி எல்லாரும் வந்து எந்த தவறு செய்யலன்னு சொல்ல முடியும் ஒரு விசாரணை நடந்துட்டு இருக்கும் பொழுது எப்படி வந்து காவல்துறையில் இருக்கக்கூடிய ஒரு ஹோம் செக்ரட்டரி இந்த எந்த தவறு இல்லைன்னு சொல்ல முடியும் அப்புறம் எதுக்கு வந்து விசாரணை விசாரணை ஆணையத்தை உருவாக்கினாங்க விசாரணை ஆணையம் விசாரிச்சு முழுமையான அறிக்கை கொடுக்கறதுக்கு முன்னாடியே ஒரு ஹோம் செக்ரட்டரி ஹெல்த் செக்ரட்டரி ஒரு உச்சபட்ச அதிகாரத்துல இருக்கிறவங்க இந்த தவறு தான் செய்துன்னு வாய்த்தர்னு சொல்லாம அவங்க பக்கத்தை நியாயத்தை மட்டும் சொல்லிட்டு இருந்தாங்க இதுவே வந்து அவங்க அமைச்ச கமிஷனுடைய ஒரு அதிகார மீறலுங்கிறது நாங்க பதிவு பண்றோம் நம்பர் நம்பர் ஒரு கேஸ் ஃபைல் பண்ணாங்க அது யார் கேஸ் ஃபைல் மக்களுக்கு தெரியும் அந்த கேஸ்ல பிரெயரே கிடையாது தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக அதுவும் குறிப்பாக எங்க தலைவருக்கு எதிராக கடுமையான வார்த்தைகள் அவருடைய தலைமை பண்பு அவருடைய வருகை அவருடைய அரசியல் வருகை என்ன கோவம் உங்களுக்கு அப்ப மதுரை ஹைகோர்ட்ல கேஸ் வெளில எஸ்ஓபி பத்தி கேஸ் இருக்கும் போது பிரேயர் வந்து சம்பந்தமே இல்லாம சென்னை உயர் உயர் நீதிமன்ற நீதிபதி அவர்கள் எஸ்ஐடியை ஃபார்ம் பண்ணி அந்த எஸ்ஐடியோடைய நோக்கம் நியூட்ரலா இருக்குமா டிரான்ஸ்பரன்சியா இருக்குமான்னு தெரியாது வெளிப்படை தன்மையா இருக்குமான்னு தெரியாது ஏன்னா அந்த உயர்நீதி உயர் நீதிமன்ற நீதிபதி அவர்கள் கடுமையாக தமிழக வெற்றி கல்வத்தை நாங்கள் தான் தப்பு செஞ்ச மாதிரி ஆல்ரெடி அவர் வந்து ஒரு பதிவு பண்ணிட்டார் எந்த விதமான என்ட்ரீம் கிடையாது பொதுவாக வெக்கேஷன் கோர்ட்டில் பில் கேஸ் பப்ளிக் ரிடிகேஷன் கேஸை வந்து எடுத்த உடனே நோட்டீஸ் அனுப்புவாங்க ஆனால் அன்னிக்கே எடுத்து அன்னைக்கே ஒரு ஜட்மெண்ட் கொடுத்து அன்னைக்கே தமிழக தமிழக வெற்றிக் கழகத்தை ஒரு குற்றவாளி மாதிரி ஆக்கி அதுலயும் தலைவர் விஜய் அவர்களையும் ஒரு குற்றவாளி ஆக்கிய கூடிய ஒரு ஜட்மெண்ட் இருக்கு பாருங்க தமிழக வரலாற்றிலேயே மத்ராஸ் ஹைகோர்ட்ல இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை கொடுத்ததே கிடையாது அந்த தீர்ப்புக்கு அப்புறம் தான் புரிஞ்சுக்கிட்டோம் திமுக அரசு திமுக கட்சியை யூஸ் பண்ணாம மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசை வச்சு தமிழக வெற்றி கழகத்தை எப்படி முடக்க முடியும் எங்க தலைவர் எப்படி முடக்க முடியும் எங்களுடைய பிரச்சாரத்தை எப்படி முடக்க முடியும் நேற்று கூட எங்க மாவட்ட மூணு மாவட்டச் அரஸ்ட் பண்றாங்க இந்த மாதிரி கட்சியை முடக்கக்கூடிய ஒரு ஜனநாயக படுகொலையும் ஒரு எமர்ஜென்சியை ஒரு லேண்ட் ஆர்டர் மூலியமாக உருவாக்கி இருக்காங்க தலைவர் அவர்களுடைய அறிவுறுத்தல இம்மிடியட்டாக டெல்லிக்கு கிளம்பணும் ஒன்றாம் தேதி கிளம்பணும் இங்கே வந்து உச்ச நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய சீனியர் அட்வொகேட்ஸ் கோபால் சுப்பிரமியன் சாராக இருக்கட்டும் ஹரிமா சாராக இருக்கட்டும் எல்லாரும் அதுக்கு முன்னாடி இன்னொரு பதிவு பண்ணிடுறேன் எங்களுக்கு வந்து வழக்கறிஞர்கள் கிடைக்கக்கூடாதுன்னு ஒட்டுமொத்த ஒரு ஒரு செயலை வந்து செய்ய முற்பட்டாங்க ஆனால் நாங்கள் எல்லா சீனியர் அட்வொகேட்ஸ்கிட்டையும் முறையாக எங்களுடைய நியாயத்தையும் எங்களுடைய நீதியையும் பதிவு செஞ்ச பிறகு குறிப்பாக சென்னை உயர் நீதிமன்றத்துடைய அந்த ஜட்மெண்ட்டுக்கு எதிராக நாங்க வந்து உச்ச நீதிமன்றத்தை அணுகணும் அதுல காலையில கூட நிறைய ரூமர்ஸ் தமிழக வெற்றி கழகம் வந்து பெட்டிஷன்ஸ் வந்து தப்பு தப்பா ஃபைல் பண்ணியிருக்காங்க மனுதாரர் இல்லைன்னு தமிழக வெற்றி கழகத்துடைய ஒரே பெட்டிஷன் தலைவர்களுடைய தலைமையில அறிவுறுத்தின் பேரையில் பெட்டிஷனை ஃபைல் பண்ணும் பெட்டிஷனுடைய நேம் ஆதவ நான் மட்டும்தான் தமிழக வெற்றிகழகத்தின் சார்பாக வேற எந்த பெட்டிஷனும் ஃபைல் பண்ணல அதை நான் வந்து பதிவு பண்ணிக்கிறேன் ஏன்னா வந்து நாங்கள் இந்த நாங்கள் எங்களுடைய அமைதி இந்த தீர்ப்புக்கு அப்புறம் நாற்பத்தி ஒரு எங்களுடைய குடும்ப உறவுகளுக்கு ஒரு நாத் ஒரு நீ ஒரு நீதி கிடைக்கணும் ஒரு ஜஸ்டிஸ் வேணும் அஞ்சாவது நாள் எங்க தலைவர் எங்ககிட்ட எல்லாரையும் பார்த்து சொன்னார் நம்ம இந்த குடும்பத்தை எல்லாத்தையும் தத்தெடு நம்ம நம்ம வந்து நான் பர்சனலா தத்தெடுக்க போறேன் நம்ம வாழ்க்கை முழுசும் நான் வந்து இவங்களுக்கு பயணிக்க போறேன் இந்த உறவுகள் வந்து ஏதோ வந்து நம்ம காசு கொடுத்தோங்கிறது இல்லாம அவங்களுடைய வாழ்க்கையோட தேவைக்கு எல்லாமே ஏதோ வந்து முத நாள் போயிட்டு மலர்வலை வச்சுட்டு போறது வந்து இங்க தலைமையை தமிழக வட்டிக்கிழமும் கிடையாது வாழ்க்கை முழுவதும் அவருக்கு தேவையான ஒரு பயணத்தை நாங்க உருவாக்குறோம் அதோடு இந்த இறப்புக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இதுல ஒரு சதித்திட்டம் இருக்கு இதை நாங்க நம்புறோம் ஆனா அந்த குற்றச்சாட்டா சொல்லாம முறையாக நீதித்துறையை நாங்க அணுகணும்னு நினைச்சோம் மீடியால பேசுறதோ ஏன்னா ஒட்டுமொத்த காவல்துறையும் ஒட்டுமொத்த அரசும் எங்களுக்கு எதிராக இருக்கும் பொழுது நாங்க வந்து அந்த ஒரு வாரம் நீங்க பாத்துருப்பீங்க மீடியா ட்ரையலே பண்ணாங்க தான் குற்றவாளிங்கிறத மீடியா ட்ரையலே பண்ணாங்க ஸோ அந்த அளவுக்கு நாங்க பொறுமையா சட்ட ரீதியாக இன்றைக்கு சென்னை உயர் நீதிமன்றத்துடைய ஜட்மெண்ட் வந்து எந்த அளவுக்கு தவறுங்கிறது இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் பதிவு பண்ணியிருக்கு ஆர்டர் எங்க எங்ககிட்ட எந்த விதமான அதாவது மீடியா கிட்டேயும் பேச முடியல காவல்துறையும் அணுக முடியல அதே நேரத்தில் அந்த ஒரு வாரம் வெக்கேஷன் போட்டதுனால உயர்நீதி உயர் நீதிமன்றம் அணுக முடியல அப்ப உச்ச நீதிமன்றத்தை நாங்கள் அணுகும் பொழுது எந்த அளவிற்கு எக்ஸ்பார்ட் ஆர்டர் எங்களுக்கு எதிரான ஒரு ஜட்மெண்ட்டை உருவாக்கி சட்ட ரீதியாகவும் சரி காவல்துறை மூலியமாகவும் சரி தமிழக அரசுடைய செய்தி நிறுவனம் மூலமாகவும் சரி ஒரே ஒரு விஷயத்தை உருவாக்கினாங்க தமிழக வெற்றி கழகத்திற்கு தான் இதுக்கு பொறுப்பு முழு பொறுப்பு அப்படிங்கிற ஒரு மாய தோற்றத்தை இந்த பத்து நாள் உருவாக்குனாங்க எங்களுடைய சமூக வலைத்தளத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய தம்பிகளை அரஸ்ட் பண்ணாங்க ஸோ இன்னைக்கு எங்களுடைய கோரிக்கை முழுமையான கோரிக்கை அக்செப்ட் பண்ணப்பட்டிருக்கு அதுல முக்கியமான கோரிக்கையா நாங்க கேட்டோம் ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ண ஒரு கமிட்டி வந்து ஃபார்ம் பண்ணணும் சுப்ரீம் கோர்ட் த்ரீ மெம்பர்ஸ் கமிட்டி ஃபார்ம் பண்ணணும்னு கேட்டோம் சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு ரிட்டையர்ட் ஜட்ஜோடைய தலைமையில வந்து ஃபார்ம் பண்ணு சொன்னோம் அந்த த்ரீ மெம்பர்ஸ் கமிட்டியை வந்து இன்னைக்கு வந்து அக்செப்ட் பண்ணியிருக்காங்க மூணு லேயர்ஸ் மூணு லேயரா வந்து இன்னைக்கு வந்து ஜட்மெண்ட் கொடுத்துருக்காங்க நம்பர் ஒன்னு சுப்ரீம் கோர்ட்டே இந்த என்கொயரி வந்து மானிட்டரிங் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க நம்பர் டூ நம்பர் டூ மூணு நம்பர் த்ரீ மெம்பர்ஸ் கமிட்டியை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க ஸோ அதுக்கு அடுத்தது வந்து சிபிஐ என்கொரின்னு சொல்லியிருக்குறாங்க ஸோ எங்களுடைய கோரிக்கை எங்களோட மனுவில் இருக்கக்கூடிய தீர்ப்பு தெளிவாக நாங்க சொல்றோம் சுப்ரீம் கோர்ட் ரிட் ஜட்ஜ் கொண்ட தலைவர் அஜய் ஜஸ்டிஸ் அஜய் ரஸ்தோகி ஜஸ்டிஸ் அஜய் ரஸ்தோகி தலைமையில த்ரீ மெம்பர்ஸ் கமிட்டியை வந்து உருவாக்கி உருவாக்கிருக்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டு இது வந்து மானிட்டரிங் பண்ணிட்டு இருக்கு ஸோ ஸ்டேட் கவர்மெண்ட்ல இந்த என்கொரி தொடர்ந்தால் தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான் அந்த தவறு செய்த ஒரு அரசியலை திமுக உருவாக்கும் என்னால் எங்களுடைய வளர்ச்சி கிட்டத்தட்ட இன்னைக்கு இருபத்தி ஏழு பர்சன்டேஜுக்கு மேல சர்வே போது தெரியும் ஒரு மிகப்பெரிய ஆதரவோட இந்த கட்சி இருந்துட்டு இருக்கு அதை எந்த அளவுக்கு முடக்க முடியுங்கிறத யோசிச்சாங்க நாங்கள் எங்களுடைய கட்சி தோழர்கள் சொல்லிக்கிறோம் எங்களுடைய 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 மக்கள் எங்களுடைய ஒரு நாற்பத்தொரு குடும்பத்துக்கு சொல்லியிருக்கிறோம் நம்ம வலுவா இருக்கிறோம் தமிழக தலைவருடைய ஒரே செய்தி நாற்பத்தொரு குடும்பத்தோடு நாங்கள் எங்களுடைய பயணத்தை மிகப்பெரிய தொடருவோம் உண்மையை வந்து மிகப்பெரிய கொண்டு வருவோம் இதுதான் இதுதான் நான் வந்து சொல்லக்கூடிய உண்மைகள் நன்றி வணக்கம் விக்டிம்ஸ் சிலர் வந்து இது நாங்கள் இந்த மனுக்களையே பண்ணல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வச்சு தமிழ்நாடு அரசு அது ஒரு புகாராய் உச்ச நீதிமன்றத்தில் ஒரு மனுவா தாக்கல் செய்யறதுக்கான அனுமதியை வாங்கியிருக்காங்க இத பத்தி தாவைக்கா நீங்க இந்த திமுக வந்து என்னெல்லாம் செய்யணும்னு தெரியும் யாரெல்லாம் மிரட்டுவாங்கன்னு தெரியும் எங்களை பொறுத்த வரைக்கும் எங்க மனுவை பத்தி தான் பேச முடியும் மித்தவங்களை பத்தி மித்த மனுக்களை பத்தி இன்னைக்கு வந்து முறையிட்டாங்க அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி கிட்ட வந்து ரிட்டையர் சுப்ரீம் கோர்ட் கிட்ட முறையிட சொல்லியிருக்காங்க அவங்களுக்கு தெரியும் அதுல உண்மை இருந்துச்சுன்னா அது என்னமோ திமுக வந்து முறையிடட்டும் எங்களுடைய எங்களுடைய பெட்டிஷன்ஸ் இன்னைக்கு வந்து அக்செப்ட் பண்ணப்பட்டு கரெக்டான ஜட்மெண்ட்ஸ் வந்திருக்கு சோ இதுதான் என்னுடைய தாக்கல் கண்டிப்பாக நீதியும் உண்மையும் வெளிவருங்கிறது என்னோட நன்றி பிரச்சார பேருந்துல இருந்த அந்த சிசிடிவி காட்சிகளை எஸ்ஐடி ஜட்ஜு ரிட்டையர்ட் ஜட்ஜு அஜய் ரஸ்தோகி கேட்கும் பட்சத்தில் நீங்கள தமிழக அரசையும் இந்த சட்ட சட்டம் சட்டம் மூலமையும் நாங்கள் நம்புற மாதிரி இல்லை இங்க அன்னைக்கே நேற்று அன்னைக்கு நடந்த கேஸ்லயே பார்த்துருப்பீங்க நம்மளுடைய தோழர் ராமசாங்களுடைய கொலை சார்பா வந்து சிபிஐ வந்து இங்கே நடக்கும்போது சிபிஐ வேணான்னு சொன்னாங்க அதோட கிட்னி வழக்கு கேஸில் பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட் ஹைகோர்ட் வந்து சென்னை ஹைகோர்ட் வந்து கேஸ் வந்து ஃபைல் பண்ணி எஸ்ஐடி போடும் பொழுது ஹைகோர்ட் சென்னை ஹைகோர்ட்டோட எஸ்ஐடியை வேண்டாம்னு சொல்றாங்க அந்த அளவிற்கு இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு வந்து அந்த அளவுக்கு மிக மோசமா இருந்திருக்கு ஸோ இதை வந்து நாங்க வந்து அட்ரஸ் பண்ணும் பொழுது எங்களுக்கு இந்த அரசு இந்த இந்த எங்களுடைய உறவுகள் எல்லாரும் சொல்ற மாதிரி எல்லாரும் போயிட்டு வந்தாங்க எங்களுடைய உறவுகள் எங்களுடைய குடும்பம் அப்ப எங்க தலைவருக்கு எவ்வளவு மன மனவேதனையா வந்திருக்கும் எவ்வளவு வழியோட நாங்க இருந்துட்டு இருப்போம் இன்னைக்கும் நாங்க கரூர் போலீஸை நம்பி அந்த இடத்துக்கு போறதுக்கு ஏன்னா கரூர் இன்னைக்கு போலீஸ்தான் கூட்டிட்டு போய் எங்களை வந்து லத்தீசார்ஜ் பண்ணி நிறைய பிரச்சனைகளுக்கு ஆக்கினதே கரூர் போலீஸ் தான் நல்ல போலீஸ்கள் கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூறு பர்சன்டேஜ் போலீஸ் ஆஃபீஸர்கள் நல்ல எண்ணத்தோட இருக்கிறாங்க அதுக்குதான் எக்ஸாம்பிள் சொன்னேன் பெரம்பலூர் எஸ்பி வந்து எங்களுக்கு வந்து கரெக்டா வந்து கைட்லன்ஸ் கொடுத்தாரு நாங்க எல்லாத்தையும் வந்து தப்புன்னு சொல்ல ஆனா கரூர் போலீஸ் உங்களுக்கு தெரியும் ஒரு எக்ஸ் மினிஸ்டரோட கண்ட்ரோல் இருக்கு அவருடைய பேச்சுவார்த்தையை நம்பி அவங்க அவருடைய அவருடைய டிக்ளேஷன் அதாவது நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன் கரூர் இப்போ எப்படி இருக்குன்னா ஒரு நேரத்தில் மதுரைக்குள்ளே போனால் வந்து காலை வெட்டுவோன்னு சொல்லுவாங்க எந்த அரசியல் கட்சி தர வரும் மதுரை அழகிரி அண்ணன் வந்து கோர்ட்டேன்னு சொல்லுவாங்க ஒரு ரவுடித்தனம் அரசியல் பண்ணுவாங்க ஆனால் அதெல்லாம் மீறி இன்னைக்கு அழகிரி அண்ணன் எங்கள் அரசியலே இல்லை அந்த மாதிரி கரூர் கிளீன் பண்ணப்படும் எங்கள் தலைவர் முதலமைச்சர் ஆகும்போது ஒட்டு மொத்தமாக யார் யார் தவறு செய்தார்களோ அவங்கள வந்து நாங்கள் தேடி கண்டுபிடி கண்டுபிடிப்போம் பிளஸ் இன்னைக்கு இன்னைக்கு வந்து ஆணைய அமைச்சிருக்கிறோம் அந்த ஆணையத்துல நாங்க வந்து எல்லா விதமான பதிவுகளையும் பதிவு செய்வோம் உண்மை வெளிவரும் நன்றி வணக்கம்